வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். பாரத நாட்டின் விடுதலைக்கு வித்திட்ட வேலூர் சிப்பாய் புரட்சியின் இருநூத்தி பதினெட்டாவது நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. இனி விரிவான செய்திகள். நம் பாரத நாட்டின் விடுதலைக்கு வித்திட்ட வேலூர் சிப்பாய் புரட்சியின் இருநூத்தி பதினெட்டாம் ஆண்டின் நினைவு தினம் வேலூரில் அனுசரிக்கப்பட்டது. இதனை ஒட்டி வேலூர் கோட்டை எதிரே உள்ள சிப்பாய் புரட்சி நினைவு தூணில் மாவட்ட ஆட்சியர் தலைவர் திருமதி சுப்புலட்சுமி இயாப்பா மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து காவல்துறையினர், முன்னாள் இராணுவத்தினர் மற்றும் உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் உள்பட பல்வேறு மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர். சிப்பாய் புரட்சியின் வரலாறு சுருக்கம். வேலூர் கோட்டையில் இருந்த இந்திய சிப்பாய்களுக்கு எதிராக பல்வேறு அடக்குமுறைகள் பிரிட்டிஷார்கள் கொண்டு வந்தனர். அதில் குறிப்பாக ஆங்கிலேயர் மற்றும் இந்திய சிப்பாய்களுக்கு இடையேயான ஊதிய வேறுபாடு, பன்றிக் கொழுப்புகளை கொண்டு துப்பாக்கிகளை துடைக்க வேண்டும், மத குறியீடுகளை நெற்றியில் இடக்கூடாது உள்ளிட்ட பல்வேறு அடக்குமுறைகளை கொண்டு வந்ததாக வரலாற்று சான்றுகள் கூறுகின்றன. இதனால் இந்திய சிப்பாய்கள் மன உளைச்சலுக்கு ஆளாக்கப்பட்டனர். அதன் காரணமாக வேலூர் கோட்டையில் ஆயிரத்தி எட்நூத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை பத்தாம் நாள் நள்ளிரவில் ஆங்கிலேய வீரர்களை இந்திய வீரர்கள் சுட்டுக் கொன்றனர். கோட்டையில் ஏற்பட்ட இந்த முதல் சிப்பாய் புரட்சியே நம் நாட்டின் விடுதலைக்கு வித்திட்ட முதல் சம்பவம் என வரலாற்று சான்றுகள் கூறுகின்றன.
सारे जहां से अच्छा हिंदोस्तां हमारा हमारा, सारे जहां से अच्छा हिंदोस्तां हमारा। हम बुलबुलें हैं इसकी, ये गुलसितां हमारा हमारा। सारे जहां से अच्छा हिंदोस्तां हमारा, हम बुलबुलें हैं इसकी, ये गुलसितां हमारा हमारा।
ஜி த்ரீ செய்திகளுக்காக வேலூர் செய்தியாளர் முஜிபுர் ரஹிமான்.